ஊழியம் செய்து கொண்டிருந்த பிலிப்புவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இவர் ஆண்டவருக்கு அப்போஸ்தலனாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர். அப்போஸ்தலனாகிய பிலிப்பு பெத்சாயிதா பட்டணத்தை சேர்ந்தவர். பிலிப்பு என்ற கிரேக்க சொல்லுக்கு குதிரை பிரியன் என்று பொருள். இவர் ஆதி நாட்கள்ல இவர் தெரிந்து கொள்ளப்பட்டதுல இருந்து ஆண்டவரை அதிகமா கற்றுக்கொள்கிறதுலையும் கிரேக்க இத கிரேக்க இனத்தவர்களை சார்ந்திருக்கிற ஒரு கூட்டத்தை இவரும் சார்ந்திருந்தார். அதனால கிரேக்கர்களுக்கே உரித்ததான ஒரு குணம் உண்டு. எந்த காரியத்தை என்ன விஷயங்களை அவங்களுக்கு சொன்னாலும் ஆதாரபூர்வமான ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பல விஷயங்களை அவங்க ஆராய்ஞ்சுதான் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பாங்க. அதுக்கு பிறகுதான் நம்புவாங்க. அப்படிப்பட்ட கிரேக்கர்களை இனத்தவர்களை சார்ந்தவராய் இருந்த இந்த பிலிப்பு அதிகமா அவரை குறித்து அறிகிறவராய் மாறினார். அதிகமா ஆண்டவரோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறதுலயோ அவரோடு நடக்கிறதுலயோ இவர் விரும்பல. ஆனா கிறிஸ்துவ அறிந்து கொள்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தார். அப்படி அறிந்து கொள்கிறதற்காக பல நியாயப்பிரமாண புத்தகங்களை வாசிக்கிறவரா இருந்தார். அதனாலதான் யோவான் சுவிசேஷகன் தெளிவாக சொல்லுவார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தைந்தாவது வசனத்துல முதல் முதல் பிலிப்புவ கர்த்தர் தெரிந்து கொண்ட போது பிலிப்புவுக்கு கொடுக்கப்படுற அடையாள வார்த்தையே நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கிற நியாயப்பிரமாணத்துல மோசே சொல்லி இருக்கிற அந்த தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற நபர் தான் இந்த யோசேப்பின் குமாரன் இயேசு அப்படின்னு சொல்லி நாங்க கண்டோம் அப்படின்னு பிலிப்பு அறிக்கையிட்டதாக யோவான் சொல்லுவார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆராய்ந்து அறிந்ததின் பலனாய் இயேசுவை குறித்து இவர் அடையாளப்படுத்துவது மோசே காண்பித்திருந்த ஒரு தீர்க்கதரிசி இந்த இயேசு என்பதை. அப்போ இந்த அளவுக்கு ஆர்வம் நிறைந்தவராய், அவரை குறித்து அறிகிறதுல ஆர்வம் நிறைந்தவராய் பிலிப்பு காணப்பட்டார். இது மாத்திரமல்ல, இவரை இவர் ஆண்டவரை அறிந்த பிறகு இயேசுதான் இந்த தீர்க்கதரிசி என்று அடையாளப்படுத்தப்பட்ட பிறகு இவர் கூட்டிட்டு வந்த நபர் நாத்தான்வேல். ஆண்டவரே அந்த நாத்தான்வேலை குறித்து ஒரு சாட்சி சொல்லுவார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி. உத்தம இஸ்ரவேலன் என்று ஆண்டவரால கணிக்கப்படுகிற அளவுக்கு ஒரு நபரை ஆண்டவரோடு இணைத்த ஒரு பெருமை இந்த பிலிப்புவை சார்ந்தது. இந்த பிலிப்பு எல்லாரும் எல்லாரும் வேத பண்டிதர்கள் எல்லாம் சொல்றாங்க, இந்த நாத்தான்வேலும் பிலிப்புவும் நண்பர்களா இருக்கக்கூடும். ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம பார்த்தோம் அந்திரேயாவை குறித்து. அவருடைய சொந்த சகோதரன் பேதுருவை அவர் முதலாவது ஆண்டவர்கிட்ட கூட்டு வந்து சேர்த்தது போல இந்த பிலிப்பு நாத்தான்வேலை கொண்டு வந்து சேர்த்தார். அப்போ தன்னை சார்ந்திருக்கிற தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய குடும்பத்தினரை அன்றைக்கு இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் எல்லாம் முதலாவது இயேசுவை தெரிந்து கொண்ட உடனே கூட்டிட்டு வருகிறவர்களாவே இருந்தாங்க. அதுதான் இந்த வார்-, இந்த காரியத்தின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்றைக்கு ஆண்டுடைய சீஷர்களா இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தினரை கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே போல பிலிப்பு இந்தபடி ஆராய்ந்து அறிந்து விசுவாசிக்கிறதுல ரொம்ப முக்கியமானவரா இருக்கிறது இருக்கிறதுனால இவர் அவருடைய அற்புதங்களை எல்லாம் மார்-, மத்தேயு தொடங்கி லூக்கா வரையிலும் இருக்கிற சுவிசேஷகர்கள் சொல்லி இருக்கிற அற்புதங்களை எல்லாம் கண்ணார பார்த்த பிறகுதான் இவர் நம்பினார். அவர் சொல்லப்பட்டிருக்கிற அநேக அற்புதங்களை எல்லாம் இவர் கேள்விப்பட்டிருந்தாலும் கண்ணார பார்த்தவைகளை மாத்திரம்தான் இந்த பிலிப்பு நம்புகிறவரா இருந்தார். அப்படி நம்புகிறதற்கு ஏற்ற விதத்துல ஒரு அற்புதம் ஆண்டுடைய சமூகத்துல ஆண்டவர் செய்கிறதற்கு ஒரு வாய்ப்பா இருந்தது இந்த பிலிப்பின் கண் முன்னாடி. என்னது, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்திரேயா தான் அந்த சின்ன பையனை ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு வந்து ஆண்டுடைய சமூகத்துல கொடுத்தார் என்று சொல்லி. ஆனா அதற்கு முன்பதாக பிலிப்பு தான் அந்த சகோ-, அந்த பையனை இனம் கண்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா என்ன, அங்க வந்திருக்கிற கூட்டத்தினர் அத்தனை பேரும் இயேசு பிரசங்கித்த வார்த்தைகளை கவனமா கேட்க ஆர்வம் உள்ளவர்களா இருந்தபோது இந்த பிலிப்பு கூட வந்திருக்கிற எல்லா நபர்களை குறித்து ஆராய்ந்து பார்க்கறதுல ஆர்வம் உள்ளவரா இருந்தார். அவங்க எப்படி வந்திருக்கிறாங்க, என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க, அவங்க பசியா இருப்பாங்களே, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணுமே என்று சொல்லி இயேசுவோட சமூகத்துல வந்து சொன்னவரே இந்த பிலிப்பு தான். அப்போ ஜனங்களை குறித்து ஆராய்ந்து இயேசு கிட்ட வந்து சேர்ந்திருக்கிற எல்லா ச-, ஜனங்களும் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை ஆண்டுடைய வார்த்தையில பிரசங்கிக்கப்படுகிறத கேட்கிறத காட்டிலும் அவங்களுடைய உள்ளான தேவைகளை ஆராய்ந்து அறிகிறவர் இந்த பிலிப்புவா இருந்தார். இப்படிதான் அந்த சம்பவம் அந்திரேயாவும் பிலிப்பும் சேர்ந்துதான் அந்த ஐந்தப்ப ரெண்டு மீனை கொண்டு பல நபர்களை போஷிக்கிற அளவுக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய ஒரு காரண கர்த்தாக்களா இருந்தவர்கள் இந்த அந்திரேயாவும் பிலிப்பும். இதை தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது யோவான் சுவிசேஷகன் மட்டும்தான் இந்த பிலிப்புவை குறித்து அதிகமா விளக்குகிறார். ஏன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் மூன்று சுவிசேஷத்திலையும் இயேசுவோடு இருந்த சீஷர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லாரோட பேரும் மூன்று சுவிசேஷகர்களும் அறிவித்திருக்கிறாங்க. ஆனா யோவான் மட்டும் அந்த எல்லா சீஷர்களுடைய பெயரையும் எல்லா அப்போஸ்தலருடைய பெயர்களையும் சொல்லாம இந்த பிலிப்புவை மட்டும் ரொம்ப அதிகமா விளக்கி படுத்திருக்கிறார். அப்போ இதுல இருந்து பண்டிதர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற, நாம தெரிஞ்சிருக்கிற ஒரு முக்கிய சத்தியம் என்ன? யோவானும் பிலிப்புவும் கூடவே வளர்ந்த நண்பர்களா இருந்தார்கள் என்று சொல்லி. அதனாலதான் பிலிப்பு மூலமாக தொடப்பட்டிருக்கிற பல காரியங்களை யோவான் விவரித்து சொல்லுகிறார். அதுல ஒன்று யோவான் பனிரெண்டாவது அதிகாரத்துல போன வாரமே நம்ம நான் போன வாரம் சொன்னேன், அந்திரேயா கிட்ட வந்து கிரேக்கர்கள் நான் இயேசுவை காண விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னபோது அந்திரேயா இயேசுவிடம் கூட்டிட்டு போனார் அப்படின்னு சொல்லி. ஆனா கிரேக்கர்கள் முதலாவது சந்தித்தவர் பிலிப்பு தான். அதுலயே மென்ஷன் படுத்தி இருக்கோம். யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சொல்லியிருக்கோம், கிரேக்க பேருடைய பிலிப்புவினிடத்தில் வந்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பிலிப்பு கிட்ட தேடி வந்த கிரேக்கர்களை பார்த்த உடனே பிலிப்புக்கு ஒரு சந்தேகம், எப்படி கிரேக்கர்கள் இயேசுவை தேடி வருவாங்க? இயேசு கிட்ட அறிந்துக்கிறதுக்கு இவங்க அநேக ஆராய்ச்சி கேள்விகள் எல்லாம் கேட்பாங்களே, இவங்களை இயேசு கிட்ட கூட்டிட்டு போகலாமா அப்படின்னு பிலிப்புக்கு உண்டான சந்தேகத்தினாலதான் இவர் கூட்டிட்டு போனார் அந்திரேயா கிட்ட. அந்திரேயா தான் இயேசு கிட்ட கூட்டிட்டு போனார். அப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம், யார் இயேசுவை கே தேடி வந்தாலும் அவங்கள நிதானிச்சு இயேசு கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு சரியான நிதானத்தோடு தெளிவா தெரிந்துகிட்டு தான் இயேசு கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நாம இயேசு கிட்ட சொல்லி அநேக அற்புத அடையாளங்களை பலருக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். ஆனா இவங்க உள்ளம் இயேசுடைய அன்பை சொல்லும் போது ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு பாரம், ஒரு ஒரு உணர்த்துதல், ஒரு உணர்த்துதலோடு ஜெபித்து சில நபர்களை நம்ம சந்தித்தா, ஜெபித்த ஜெபத்தின் மூலமாக அந்த உள்ளத்தை கர்த்தர் திறந்து கொடுத்து லீதியாளின் இருதயத்தை திறந்தார். அத போல சுவிசேஷ வார்த்தைகளை கேட்க கர்த்தர் திறந்தருள உதவி செய்வார். இந்த பிலிப்பு இதுல ஞானமா செயல்பட்டார். யார் யார் இயேசு கிட்ட அவர் கூட்டிட்டு வந்தாரோ கூட்டிட்டு வந்த எல்லாருக்குமே ஆண்டவரை தெளிவா எடுத்து சொல்லுகிறவராகவும், இயேசு கிட்ட கூட்டிட்டு போகும் முன்னாடி அவங்கள ஆராய்ந்து பார்க்கிறவராகவும் இந்த பிலிப்பு காணப்பட்டார். கடைசியாக இவரை குறித்து யோவான் சொல்லுகிறார், ராபோஜனத்தின் மத்தியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிறதற்கு முன்பதாக சீஷர்களோடு கூடியிருந்து ராபோஜனம் செய்த போது அங்கே அமர்ந்திருந்து பிலிப்பு இயேசு கிட்ட கேட்கிறார். இப்ப யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்துல இதை குறித்து வாசிக்க முடியும். நாங்க பிதாவை காண எங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு கேட்பார். இந்த பிலிப்பு தான் இயேசு கிட்ட அவ்வளோ வருஷம் கூடவே இருந்த இயேசு கிட்ட பி-, பிதாவை காண விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டார். அப்போ ஆண்டவரே அதுக்கு பதில் சொல்வார், இவ்ளோ நாள் என் கூட இருந்து இதை நீ தெரிஞ்சுக்கலையா, என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான் அப்படின்னு இயேசு அடையாளப்படுத்துவார். அப்போ இயேசுதான் பிதாவின் தத்ரூபமானவர் என்பதை இந்த பிலிப்பு கேட்ட கேள்வியின் மூலமாக இன்னைக்கு நீங்களும் நானும் அறிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை விவரித்து மற்றவர்களுக்கு சொல்லுகிற அளவுக்கு இந்த பிலிப்பு ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார் என்று யோவான் அவரை குறித்து வெளிப்படுத்துகிறார். இப்போ இதன் மூலமாக இந்த பிலிப்புவின் செய்திகள் நம்ம எல்லாரையுமே யோவான் சுவிசேஷத்துல மட்டும்தான் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இதே பெயர் கொண்ட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒரு நபரை பார்க்க முடியும். அப்போஸ்தலர்ல பிலிப்பு கந்தாகே மந்திரி கிட்ட போய் சொன்னாங்கன்னு. ஆனா நான் சொல்ற இந்த அப்போஸ்தலனாகிய பிலிப்புவும் அப்போஸ்தலர்ல சொல்லப்பட்டிருக்கிற பிலிப்புவும் வேற வேற நபர்கள். அவர் ஒரு டீக்கனா இருந்தாராம் அப்போஸ்தலர்ல சொல்லப்பட்ட பிலிப்பு. ஆனா இவர் ஆண்டவருக்கு சீஷனா இருந்த அப்போஸ்தலனாகிய பிலிப்பு என்று மென்ஷன் படுத்தப்பட்டிருக்கிறார். அப்போ இது இந்த பிலிப்பு இயேசுவோடு இருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு அவர் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பிலிப்புடைய ஊழியம் ரொம்ப விசேஷ விதமா இருந்திருக்கு. அவரை குறித்து அவருடைய பின்னாடி உள்ள காலத்துல உள்ள ஊழியத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆசியாவில் இருக்கிற ஏரோபோலி என்கிற ஒரு பட்டணத்துல போய் இவர் சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அதுல முக்கியமா இந்த பட்டணத்தை கொலோசையர் நிருபத்துல நம்ம பார்க்க முடியும். இப்ப நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல ஏரோபோலி என்ற பட்டணத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் வெளிப்படுத்துவார். அப்போ இந்த பிலிப்பு போய் சுவிசேஷ சொல்லி ஊழியம் செய்த அந்த பட்டணம் பவுலாலும் தொடப்பட்டிருக்கிறது, பவுலும் போய் ஊழியம் செய்திருக்கிறார். அப்படி அந்த ஏரோபோலி பட்டணத்துல இவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த போதுதான் அங்கே திருமணமாகாம ரெண்டு பெண்கள் கன்னியராக வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் தீர்க்க தரிசனம் சொல்லி, அவங்க தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்களா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி அவங்க கிட்ட போய் வேதாகமத்தின் ரகசியங்களை எடுத்து சொல்லி அவங்கள ஆண்டோருக்கு ஆண்டுடைய பிள்ளையா மாற்றிருக்கிறார். இப்படி அந்த ஏரோபோலி பட்டணத்துல செய்து கொண்டிருந்த பிலிப்புவை அங்க ஒரு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் எதை பின்பற்றுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பலிபீடத்துக்கு பின்னாடி ஒரு பாம்பு தலை மாதிரி அடையாளப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு சர்ப்பத்தின் சொரூபத்தை தான் அந்த ஏரோபோலி மக்கள் வணங்குவாங்க. அதற்கண்டு பல நபர்கள் அதை பூஜை பண்றதுக்குன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லுகிறதற்கு இவர் முற்பட்ட போது இவர் அந்த சர்ப்பத்தின் சொரூபத்தை வணங்குகிற எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லி இயேசுடைய அன்பு அவங்க தொடப்பட்டதை உணர்ந்த உடனே இதை தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த சொரூபத்தை வணங்குறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற பிட்சுக்கள், புத்த பிட்சுக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற சில நபர்கள் சிலுவையில இவரை கட்டி தொங்க வைத்து கல்லால் அடித்து கொன்றிருக்கிறாங்க. இந்த பிலிப்பு வாலி தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலையும் சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருந்த போது இந்த சுவிசேஷத்தின் மூலம் தொடப்படுறாங்க. நம்ம ஊர்ல சர்ப்பத்தின் துணையோடு நம்ம எல்லாம் நல்லா இருக்கும்போது இந்த நபர் வந்து யாரோ ஒரு மனுஷனை சொல்றார், அதுக்கு கீழ்ப்படிஞ்சிருவாங்களோ என்கிற பயத்துல அந்த ஏரோபோலி மக்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த புத்த பிட்சுக்கள் என்று சொல்லப்படுகிற நபர்கள் இவரை கல்லறிந்து கொன்று இரத்த சாட்சியாக ஆண்டவருக்காக மரித்தார். அப்ப அவர் மரித்த போது அவருடைய வயது எண்பத்தி ஏழு. இந்த மாதிரி இந்த வருஷம் வரையிலும் எண்பத்தி ஏழு வருஷம் வரையிலும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவருக்கு நல்ல பணி செய்த ஒரு சுவிசேஷகனாகிய பிலிப்பு மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற முக்கிய காரியம் என்ன? என்ன காரியத்தை நாம் எடுத்தாலும் வேத வசனத்தை ஆராய்ந்து தெளிவாய் தெரிந்து கொண்டு அதன் பிறகு மற்றவர்களுக்கு சாட்சியாய் அறிவிப்போம். நிச்சயமா ஆராய்ந்து அறிகிற ஞானத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவர் அந்த சுவிசேஷ வார்த்தைகளின் மூலமாய் ஒரு கூட்ட ஜனத்தை தேவ சமூகத்துல கொண்டு வந்து சேர்க்க கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. இந்த இரத்த சாட்சியாக மரித்த பிலிப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது போல இனி நம்முடைய உள்ளம், இனி எனக்கு தெரியாது, நான் இதை கற்றுக்கொள்ள முடியாது, நான் இதை எப்படி தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லாம வேத வசனத்தை ஆராய்ந்து தேவனை குறித்து இன்னும் அதிகமா அறிந்து கொள்கிற ஆர்வத்தோடு ஆண்டுடைய சமூகத்துல செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.